எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து திரும்பவும் நம்ம சேனலுக்கு விளம்பரத்தை வாங்கியாச்சு. இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ வரும். அதாவது இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் ஆகி போய் நின்று கிடக்கு. ஆனால் இப்போ விளம்பரம் வாங்கினதுக்கப்புறமா இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ. ஃப்ரீஸ் ஆகி தான் இன்னமும் இருக்கா? இந்த வீடியோ வச்சு நமக்கு தெரிஞ்சுக்கலாம் இந்த யூடியூப்பில் இன்கம் எடுக்க முடியுமா முடியாதான்ட்டு. இப்போ நான் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டே இன்கம் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இன்ஸ்டாவில் வந்து பார்த்துருப்பீங்க என்னோடய ஃபுல் வீடியோவாக தொடர்ந்து ஒவ்வொரு ட்ரிப்புக்கும் நான் ஒவ்வொரு வீடியோ வந்து ஸ்பேஸ் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நான் இதை வந்து கஸ்டமருக்கும் டிரைவருக்கும் என்ன எப்படி இருக்கணும் அந்த மாதிரிலாம் நிறையா வீடியோ போ போட்டிருக்கேன் நான். அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நீங்கள் இன்ஸ்டா போய் பாருங்கள். இப்போ சென்னையில் நம்ம டாக்ஸி ஓட்டினா ஒரு நாளைக்கு எவ்வளோ இன்கம் எடுக்கலாம்? நான் வண்டியை நான் அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் சொல்லியிருந்தேன். கிலோமீட்ரு வந்து பார்த்தோம்னா முந்நூற்றி கிலோமீட்ரு எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறப்பங்க. இப்போ இருக்கிறது வந்து நான் டோட்டலாக வந்து ஓட்டுனது வந்து கிலோமீட்ரு முந்நூற்றி பதினெட்டு கிலோமீட்ரு. ஆனால் இப்போ இங்கே இருக்கிறது வந்து அதை நான் கால்குலேட் பண்ணிக்கிறேன் பொறுங்க. அதாவது எண்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது கிலோமீட்டர் வந்து காமிக்குது. நான் முன்னாடியே நிறையா ஓட்டிட்டேன். ஸோ நேற்று வேறு வெளியில் கொஞ்சம் போயிட்டு வந்தேன். மேக்ஸிமம் நான் வந்து இந்த ட்ரிப்பில் அந்த ஒன் டே சேலஞ்சில் வந்து ஒரு ஐம்பது கிலோமீட்ரு மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு. இந்த மகாபலிபுரம் வேறு வேறு அந்த பக்கத்தில் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் எம்டி அடிச்சுட்டு போனோம். அது போக ஊர ஊர அந்த நம்ம பிக்கப் பண்ண போகிறது அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தோம்னா மேக்ஸிமம் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் எம்டி அடிச்சிருப்போம். ஓட்டின கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எட்டு. ஸோ முந்நூற்றி பத்துன்னு கூட வச்சுக்கோங்க கிலோமீட்ரு. ஃபஸ்ட்டு ட்ரிப்பு வந்து பார்த்தோம்னா இருபது கிலோமீட்டர் நானூற்றம்பது ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். ரெண்டாவது வந்து ப்ரீமியர் ஊப்பர் வந்து ப்ரீமியர் எடுத்தோம். அதுவும் நாற்பது கிலோமீட்டர் ஆயிரத்தி நானூற்றி ஏழு, நானூற்றி பத்தாக வச்சுக்கலாம். மூணாவது கிலோமீட்டர் மூணாவது ட்ரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு கிலோமீட்டர் அறநூறுவாய்க்கு ஓட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் ரேபிட்டோ அந்த ரிஸ்க் எடுத்து போனோம் பார்த்தீங்களா மகாபலிபுரம் ரோடு. அது அதுக்கு முன்னாடி இன்னொன்று இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து திருப்பூர் போனோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா. அது எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட்டோட நான் வீடியோ இன்க்ளூட் பண்ணியிருப்பேன். அது ஒரு நூற்றி தொண்ணூற்றி நாலு. அங்கேருந்து தான் நம்ம ரிஸ்க் எடுத்து அங்கே போனோம் மகாபலிபுரம் கிட்ட. ஸோ அங்கே வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரியே அவன் நினச்சி கூட பார்க்கல, அடிச்சான் டப்புன்னு ராபிட்டோ. இது எப்படி நினச்சுன்னு எனக்கே தெரில. நம்மளே நீங்கள் இன்ஸ்டா போய் நம்ம பேஜை போய் பாருங்கள். அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது கரெக்டாக. அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா ஆறாவது ட்ரிப்பு அதே ரேபிட்டோ தான் ஐநூற்றி பன்னெண்டு ரூபா. ரேபிட்டோ நமக்கு பேர் காமிச்சது. ஆனால் கஸ்டமர் நம்ம கொடுத்தது எழுநூறு. நான் அவர்கிட்ட கொஞ்சம் சொல்லி புரிய வைக்கவுமே அவர் எதுவுமே பேசலை. ஓகே பிரதர் வாங்கிக்கோங்க அப்படின்னு தான் சொன்னார். இதை ஸ்பேஸ் பண்ணி தான் நான் வீடியோ வந்து இன்ஸ்டாவில் போட்டுக்கிட்டு வர்றேன். ஸோ போய் இன்ஸ்டாவை போய் பார்க்கணும்னா போய் பார்த்துக்கோங்க, நிறையா யூஸ்ஃபுல் வீடியோ அதுலேயும் வரும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நம்ம ரேபிட்டோ அது வந்து ஐநூற்றி பன்னெண்டு எழுநூறுவா சொன்னோம் பார்த்தீங்களா. அது கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டருங்க. ரேபிட்டோவில் அடித்தது வந்து ஐநூற்றி பன்னெண்டு. முப்பது கிலோமீட்டருக்கு ரேபிட்டோவே அடிக்கிறான் பார்த்துக்கோங்க. ஐநூற்றி பன்னெண்டு ரூபாய்க்கு கட்டுப்படி ஆகுமா? ஆனால் கஸ்டமரு நமக்கு கரெக்டாக அமௌண்ட் அவர் எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருக்காரு கணக்கு பண்ணி பார்த்தோம்னா. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா ஏழாவது ட்ரிப்பு அறநூற்றி நாற்பத்தி ஏழு முப்பத்தோரு கிலோமீட்டருங்க. அதுவும் நம்ம ஏர்போர்ட்டில் எடுத்தோம். ஏர்போர்ட்டில் எடுத்ததுனால வந்து அங்கே வந்து ஒரு நாற்பத்தி அஞ்சு சம்திங். அதெல்லாம் வந்து தனித்தனியாக ட்ரிப்பாக வந்து அதில் போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டோட போட்டிருக்கேன். நான் அமௌண்ட்டை மட்டும் சொல்கிறேன். இதில் முப்பத்தொரு கிலோமீட்டர் அறுநூத்தம்பது ரூபாங்க. அதுக்கப்புறமா வந்து ஊபரில் எடுத்தோம், கோ பிரியாரிட்டி சென்ட்ரல் எடுத்தோம், அறநூற்றி முப்பது ரூபா, முப்பத்தொரு கிலோமீட்டர். அன்றைக்கி தான் ஊபர் ஜீரோ கமிஷன் பிளான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. உண்மையிலேயே வேறு லெவலில் கொடுக்குறான். இன்ஸ்டா நான் அதை பற்றி வீடியோ போட போகிறேன், பார்த்துக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது ட்ரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா, அதே ஊபர் தான், பதினேழு கிலோமீட்டருங்க. உண்மையிலே ரே வேறு லெவலில் வந்து கொடுக்க ஆரம்பித்தான். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது கிலோமீட்ரு, சி சொதப்பிட்டேனா, லாஸ்ட்டாக வந்து பத்தாவது ட்ரிப்பு, அதாவது last trip end Mahindra City. நான் அதை வந்து நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. மகேந்திரா சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூற்றி ஐம்பதுங்க, எண்ணூற்றி ஐம்பது ரூபா வாங்கியிருக்கோம். டோல் வந்து அவங்க கொடுத்துட்டாங்க, அதை சேர்த்தா எண்ணூற்றம்பது. ஸ்க்ரீன்ஷாட்டோட நான் வந்து அதில் போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. அங்கே மகேந்திரா சிட்டி போனோம் பார்த்தீங்களா, அங்கே தாங்க பெரிய மிஸ்டேக்கு. அங்கே நான் போயிருக்கவே கூடாது, ஆசைப்பட்டு போயிட்டே. ஆனால் வெயிட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். ஸோ டைம் போகுது, வெயிட் பண்ணோம்னா நம்ம டைம் போய்கிட்டே இருக்கும், போய் குளிக்கலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து நான் எம்டி அடிச்சிட்டே வந்தேன். உடம்பு பார்த்தீங்களா, கண்ணை பார்த்தீங்களா, அப்படியே ஹீட்டு கொல்லுது, முடியலை. இப்போ வந்து எத்தனை மணிக்கு வந்தோன்றீங்க இங்கே மகேந்திரா சிட்டிக்கு? மணி இப்போ ரெண்டே ஆறு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு செங்கல்பட்டு டியூட்டி மட்டும் அடிச்சிச்சு, அது எடுக்கலை. செங்கல்பட்டுலாம் போகணும், ரிட்டர்ன் வர முடியாது. அது போக டோல் வேறு இருக்குது, சில பேர் கொடுப்பாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க ரிட்டனுக்கு. நமக்கு நட்டம் தான் ஆகும். ஸோ நான் உள்ளே விழுகுன்னு பார்த்தேன், விழுகலை. நமக்கும் டைம் ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம ரூமில் போய் குளிச்சு கிழிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு தான் வரணும். முடிஞ்ச அளவு அப்படியே போக வேண்டியதான். நான் வந்து ஊபரில் போட்டு வச்சுருக்கேன், கரெக்ட் லொக்கேஷன் வந்து ரூமோட லொக்கேஷன் கொடுத்து வச்சுருக்கேன். ட்ரிப்பு போகிற பக்கம் அடிச்சுனா எடுக்க வேண்டியதான், இல்லைன்னா ரூமுக்கே எங்கள் எம்டி தான். சரி, ரூமுக்கே எம்டி அடிச்சுட்டு போக வேண்டியதான். கடுப்பாகுது, என்ன பண்ணுறது? சில பேரால் சொல்ல முடியலை, ஆனால் வேற வழி இல்லாமல் தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. வேற வழி. இதில் வந்து பார்த்தோம்னா அறுபது ரூபா டோல் வேறங்க. அந்த சைடு போயிருக்கலாம், அந்த சைடு நான் ஆல்ரெடி அங்கிட்டு தான் வந்தேன், போரூர் வழி, கருகம்பாக்கம் வழி. கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். சரி சுற்றி திரும்ப அங்கிட்டு போயிட்டு வரணும், இங்கிட்டுனா இப்படியே போயிடலாம் ஒரே ரூட்டா அப்படின்ட்டு எடுத்தாச்சு. இன்னும் போகிற போக்கில் ஏதாவது வயிற்றுக்கு எனக்கு தேவை, போகிற போக்கில் வாங்கிட்டு போயிட வேண்டியது. ரூமில் போய் தான் சாப்பிடணும், காலையிலையும் சாப்பிடல. இப்போயே டைம் ஓடி போச்சு, மூணு மணி ஆகி போச்சு உங்க ஐயால. ரூமுக்கு கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் டோல் வேற, அதுக்கு அறுபது ரூபா. நம்ம வண்டலூர்லேருந்து கட்டாயிடுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த வெளியில் போனோம்னா டோல் வேறு அறுபது ரூபா நினைக்கிறேன். எம்டிஎஸ் தான் நான் ரூமுக்கு போனேன். அந்த வீடியோ நான் இன்ஸ்டால் போடவே இல்லை. ஸோ இதில் அப்படியே சேர்த்து போட்டு விட்றேன் பாருங்கள், எத்தனை அது உண்மையாக பொய்யான்ட்டு. எம்டி அடிச்சு போனதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். ஓகேங்க. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா டோலு. நம்ம இதெல்லாம் கால்குலேட் பண்ணிட்டேன். டோட்டல் அமௌண்ட் வந்து ஏழாயிரம் வருது. ஆன்னு பொழந்துடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். ஏழாயிரம் ரூபாய்க்கு மொத்தம் வருது கனெக்ட் பண்ணதில். அதில் வந்து டோல் வந்து ஒரு இரநூறு, ஸோ இரநூத்தம்பதா கூட வச்சுக்கலாம். சிஎன்ஜி ஒரு ஆயிரம், ஏன்னா ஓட்டின கிலோமீட்டர் வந்து முந்நூற்றி பத்து தான் ஓட்டியிருக்கோம். ஒரு ஆயிரம் வச்சுக்கலாம், இல்லை ஆயிரத்தி இரநூறு கூட வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ரேபிட்டோக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணதுங்க. ரேபிட்டோக்கு ரீசார்ஜ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது போட்டிருக்கேன். ஸோ அதை கூட இரநூறுவா கூட வச்சுக்கலாம். ஆயிரத்தி அறநூறு வருதுங்க டோட்டல் வந்து செலவு மட்டும் ஆயிரத்தி. அதில் சாப்பாடு செலவு, என்னோடய செலவு இதெல்லாம் நான் சொல்லலை. ஸோ அதெல்லாம் பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா போயிடும். நீங்கள் பார்த்து தான் இருக்கணும் இங்கே வந்து ஓட்டுனா. டோட்டல் வந்து அமௌண்ட் பார்த்தா நம்ம மிச்சம் இருக்கிறது ஐயாயிரத்தி நானூறுரூவாய்க்கு ஓட்டியிருக்கோம் டோட்டலு. கரெக்டாக வந்து முதல் நாள் நம்ம பன்னெண்டு மணிக்கு தான் ஃபஸ்ட்டு ட்ரிப் எடுக்கிறோம். வேணா நீங்கள் போய் இன்ஸ்டா போய் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ட்ரிப் எடுக்கிறோம், பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு மணி நேரம் வண்டி வேறு ஓட்டலை. காலையில் ஒரு அஞ்சரை போல் தூக்கம் அதிகமாக வருதுன்ட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் படுத்துட்டேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கோ ஒம்பது வரைக்கும் தான் அடுத்த ட்ரிப் எடுத்தேன். அஞ்சரை, ஆறரை, ஏழரை, எட்டரை, ஒம்பது, கிட்டத்தட்ட மூணு மூணு மூன்றரை மணி நேரம் வருது. மூணு மணி நேரம் வச்சுக்கலாம். மூணு மணி நேரம் அதில் வேஸ்ட்டு, நான் தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டே ட்ரிப்பு தான் ஓட்டினேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைமிங் வேறு வேஸ்ட்டாக போச்சு. அதுலேயும் கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா நாலு மணி நேரம் ஓட்டலங்க. நாலு மணி நேரத்தில் ஒரு ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கலாம். ஓகேவாங்க, ஆயிரரூவா. ஐயாயிரத்தி நானூறுவாய்க்கு நான் ஓட்டிருக்கேன்னா ஒரு ஆயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஆறாயிரத்தி நானூறுரூவா ஒய்யால ஒரு நாள் ஓட்டினா. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூறுரூவாவா ஒய்யால அப்படின்ட்டு யாரும் உடனே வண்டியை தூக்கிட்டு இங்கே வந்துடாதீங்க. என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், நான் எப்படி ஓட்டுறேன். நான் காமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஓட்டுற இன்கம் மட்டும் தான் காமிக்கிறேன். மற்றபடி இங்கே என்னென்ன செலவு, நம்ம கையில் எவ்வளவு மிஞ்சும், இன்சூரன்ஸு, வண்டி பிரச்சனை ஏதாவது வந்தால் அதுக்கப்புறம் சர்வீஸு, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. சில டைம் பிரேக் டவுன் ஆகும், அதுக்கு செலவாகும். சில டைம் வந்து வண்டி ஓட்ட முடியாது. இந்த மாதிரி நிறையா பிரச்சனை இருக்குது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவு வர வீடியோவில் முடிஞ்ச அளவு நான் வந்து எல்லாத்தையும் விளாக் மாதிரி நான் எடுத்து போடுறேன். இதெல்லாம் பாருங்கள். ஆனால் திரும்ப இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில். அதுதான் சென்னையை பொறுத்தளவுக்கு டிரைவிங் ஃபீல்டில் ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில். நிப்பாட்டாமல் ஓட்டுறியா, உன்னால் வீடு உண்டு, ரூம் இருக்கா, ரூம் உண்டு, வண்டி உண்டு, ரூம் உண்டு, வண்டி உண்டு. இந்த மாதிரி இதே மெத்தடு இதே கான்செப்ட் வச்சுக்கிட்டே நீ வண்டி ஓட்டணும். மேக்ஸிமம் ஒரு எட்டு மணி நேரம் வண்டியை நிப்பாட்டாமல் ஃபோக்கஸ் பண்ணி நிப்பாட்டாமல் ஓட்டினேன்னா ஓரளவுக்கு இன்கம் இருக்கும். ஆனால் வானும் சொல்ல மாட்டேன், வராதிங்கன்னு சொல்ல மாட்டேன். அவ்வளோதாங்க. இவ்வளோ தூரம் பார்த்துருக்கீங்க, பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. நான் இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லலை, யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை பாருங்கள். இனி நிறைய வீடியோ ஹெல்த் ரிலேட்டடாக, எனக்கு தெரிஞ்சு ஹெல்த் ரிலேட்டடாக அதிகமாக வரும். முடிஞ்சளவு இந்த மாதிரி விளாக் வீடியோ, ஸோ இந்த மாதிரி ஏதாவது சேலஞ்ச் வீடியோ ஏதாவது நான் கூட கூட நான் அப்லோட் பண்ணுவேன். வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோ வேணும்னா தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். தலைவர் நான் ஏதாவது இதில் ஏதாவது கொஞ்சம் மிஸ்டேக் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா அதுக்கு மன்னிச்சுக்கோங்க, கோச்சிக்கிறாதீங்க. ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.